ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்றைக்கி வந்து ஐம்பத்தி ரெண்டாவது நாள், டேட் எட்டு ஒன்று எண்பத்தி ரெண்டு. அவ்யக்தவாணி டேட்டு எட்டு ஒன்று எண்பத்தி ரெண்டு. டைட்டில் லண்டன் குரூப்புடன் பாப்தாதாவின் சந்திப்பு. ஸோ ஒரு ரொம்ப பணக்கார ஆள் ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறார். அங்கே போன உடனே அங்கே என்ன கேட்குறாருன்னா, இந்த ஊரில் கம்மி ரேட்டில் ஏதாவது ஹோட்டல் இருக்குமா, அதாவது எக்கனாமியாக கம்மி ரேட்டில் ஒரு ஹோட்டல் இருக்குமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த அந்த ரிசப்ஷனிஸ்ட் சொல்கிறாராம், ஏன்னா அவருக்கு தெரியும் இவர் வந்து பணக்காரங்கனால எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சவர், ஹென்ரி ஃபோர்ட்னு ஒருத்தர், அமெரிக்கா சேர்ந்தவர்.
அப்போ அவர் சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் வந்து நல்ல பணக்காரவங்க தானே, உங்கள் பையன் கூட வருவான், ஆனால் அவன் வரும்போது எப்படி கேட்பான்னா, இந்த ஊர்லேயே ரொம்ப பணக்கார ஹோட்டல் எது அப்படின்னு கேட்டுட்டு ரிச்சான ஹோட்டல் எது அப்படின்னு அவங்க அங்கே போவாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா எல்லாத்தோட கம்மியான ரேட்டு ஹோட்டல் எது அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், அதாவது நான் பணக்கார ஹோட்டலில் தங்குறோன்னா ஏழை ஹோட்டலில் தங்கணும், நான் வந்து நான் தான், அதை வந்து அதுக்காக அதை வந்து மாறிடாது. நான் வந்து ஷோ ஆஃபோ நேம் ஃபேம் பேர் புகழ் இது எதுக்கும் வந்து ஆசைப்படுறதில்ல. நான் வந்து சிம்பிளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் எல்லாரும் தன்னை பெருசாக காமிக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எலி வந்து ஒரு யானை வந்து எலியை பார்த்து கேட்டுதான், நீ எவ்வளோ சின்னதாக இருக்க அப்படின்னு. அதுக்கு அந்த எலி சொன்னதான், ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் ஜுரமாக இருக்குது, அதனால தான் சின்னதாகிட்டேன், இல்லைன்னா நானும் பெரிய ஆள் தான் அப்படின்னு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து முரளியை வந்து ஒரு புது டெக்னிக்கில் வந்து நம்ம படிக்கலாம். இதை வந்து இன்வர்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன ஆகுதுன்னா, வெளி உலகத்தில் கூட புக்கெலாம் இருக்குன்னா அதில் நிறையா பிக்சர்ஸ் இருக்கும், இமேஜஸ் இருக்கும், கொஞ்சம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அவ்வியக்தவான புக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட் பேஜில் மட்டும் ஒன்று ஒரே ஒரு பாப்தாதா ஃபோட்டோ இருக்கும். மற்றது ஃபுல்லாக உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி டெக்ஸ்ட்டு மட்டும்தான். டெக்ஸ்ட்டும் வந்து அது பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும், டெக்ஸ்ட்லாம் பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்கும். ஸோ அதையே வந்து அதே மாதிரி படிக்கும்போது என்ன ஆகுன்னா, ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பிக்கும். இதை பேர்ன் அவுட்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வெளி உலகத்தில் கூட ஏதோ ஒரு ஒர்க், ஒரே வேலையை வந்து மறுபடியும் மறுபடியும் நீண்ட காலம் செஞ்சிட்ருக்கும்போது அது வந்து ஒரு பேர்ன் அவுட் வந்துடும், ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பிச்சிடும். சில கம்பேஷன் பேர்ன் அவுட்டுன்னு சொல்கிறாங்க. கம்பேஷன்னா இப்போ ஒருத்தவங்க மேலே நம்ம கருணைப்பட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அதே மறுபடியும் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு டைமுக்கு அப்புறம் ஒரு பேர்ன் அவுட், ஒரு போர்டம் வந்துடுது. அதே மாதிரி முரளியில் பாபா நம்மளை பற்றி ரொம்ப புகழ்ந்து சொல்கிறாரு, நீ என் கண்ணின் மணி, தலையின் கிரீடம், என்னாலும் அப்ரிஷியேட் பண்ணுறாரு. ஆனால் நம்ம சேவையில் இறங்கும்போது அவங்க நம்மளை பற்றி வேறு மாதிரி பேசுகிறாங்க. ஸோ முரளி ஒரு மாதிரி இருக்குது, ரியல் லைஃப் வேறு மாதிரி இருக்குது. சில நேரத்தில் முரளி படிக்கிறதே ஒரு மாதிரி ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் கொண்டு வருது. ஏன்னா பாபா நம்மளை பற்றி அவ்வளோ உயர்வாக பேசுகிறாரு, ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்யக்தவாணி படிக்கிறாங்க, அதுலேயும் ஃபுல் மார்க் வாங்குறாங்க, ஆனாலும் அந்த டிப்ரெஷன் அங்கேக்கே அங்கேயே தான் இருக்குது. இதை வந்து வெளி உலகத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆனால் patient failure, patient dead, patient இறந்துட்டார் ஆனால் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ அதனால் நம்ம இந்த அவ்யக்தவாணியை வந்து ஒரு புது விதியை யூஸ் பண்ணி படிக்கணும். ஒரு புது விதியை யூஸ் பண்ணி இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த முரளியெல்லாம் புரிஞ்சுக்க ஒரு புது விதி வேணும்.
ஏன்னா இந்த அவ்யக்தவாணி பாருங்கள், எண்பத்தி ரெண்டில் சொன்னது, அந்த காலம் வேறு, அந்த டைமே வேறு, அப்போ இருந்த ஆத்மாக்கள் வேறு, அப்போ உள்ள ஆத்மாக்கள் இப்போ இல்லை. இப்போ நம்ம இதை கேட்குறவங்க அந்த டயத்தில் இல்லை. அந்த சொன்ன பாபாவும் இப்போ மேலே இருக்கார். ஸோ அந்த காலத்தில் உள்ள அந்த டைம், அந்த சுச்சுவேஷன் அப்போ கூட ஓரளவு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப மோசமாக இருக்குது எல்லாமே. ஸோ அதனால் அந்த இதை எல்லாத்தையும் எல்லா தாரணையும் லைஃப்பில் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் இருக்குது. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கஷ்டமாக தான் இருக்குது. முரளியும் கூட சும்மா படிச்சுட்டு போகிறோம், டெய்லி ஏதோ அது ஒரு வேலை மாதிரி கேட்டுட்ருக்கோம் அப்படின்னா அது மட்டும் பத்தாது. அதை வந்து நம்ம புது ஆங்கிளில் வந்து அதை யோசிக்கணும், அதை டீப்பாக சிந்தன் பண்ணணும், அதில் ஒர்க் அவுட் பண்ணணும். இல்லைன்னா அங்கேக்கே அங்கே அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா பாபா அவ்யக்த் பாப்தாதா அந்த இதில் வரும்போது என்னெல்லாம் சொல்கிறாரு, பாபா உங்கள் கண்ணில் என்ன பார்க்குறாரு, கையில் வந்து என்ன பார்க்குறாரு, கிரீடம் பார்க்குறாரு, என்னென்னமோ பாபா சொல்கிறாரு. ஆனால் ப்ராக்டிக்கலில் நம்ம என்ன பண்ணுறோம்? ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஒரு புது மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலாம். இதை வந்து இன்வர்ஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து பாபா லைட்டை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம வந்து யோசிக்கணும். எதனால் வந்து என் லைஃப் வந்து டார்க் ஆச்சு, இருளாக ஏன் ஆச்சு அப்படின்னு அதை பற்றி யோசிக்கணும். இப்போ பாபா வந்து பியூரிட்டி பற்றி சொல்கிறான்னா நம்ம எதை பற்றி யோசிக்கணும்னா, எதனாலலாம் நான் வந்து இம்பியூர் ஆனேன், எப்படிலாம் இம்பியூர் ஆனேன், அதுலேருந்து எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது, அந்த மாதிரி. ஸோ இதை இதை இந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். இப்போ பாபா வந்து வெற்றியை பற்றி சொல்கிறாரு, எதனாலலாம் நம்ம வந்து தோல்வி அடைஞ்சோம், தோல்வி அடைகிறதுக்கான காரணம்லாம் என்ன, தோல்வி அடையாமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் அடுத்த பாபா ஸ்ரீமத் பற்றி சொல்கிறாருன்னா எதெல்லாம் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக, எதெல்லாம் வந்து மன்மத்து, பர்மத்து, ஜன்மத்து, அதெல்லாம் பற்றி நம்ம யோசிக்கணும். ஸோ இதை வந்து இன்வர்ஷன் மெத்தட்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா இன்வர்ஷன் லேர்னிங் மெத்தடில் இதுலேருந்து ஒரு எட்டு இதை எடுத்துக்கலாம். பறக்கும் பறவை, தாமரை மலர், கிரீடம், டான்ஸு, பேப்பர் டைகர், எலி, கூண்டு, அப்புறம் question mark, full stop. So இதெல்லாம் வந்து நம்ம இந்த முரளிலேருந்து எடுத்த மெயின் பாயிண்ட். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த முரளிலேருந்து என்னெல்லாம் டாஸ்க் நம்ம பண்ணோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரோல் ரிவர்சல் டிஸ்கஷன். ஸோ அடுத்து இதில் வந்து முரளி வேர்டு க்ளவுட் அதுவும் நம்ம பார்க்கலாம். முரளிலேருந்து இம்பார்ட்டண்ட் கீ பாயிண்ட் அந்த வேர்டு எடுத்து நம்ம எல்லாம் ஒரு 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 பேப்பரில் அதெல்லாம் எழுதிக்கணும். அப்புறம் அடுத்து வந்து question to full stop exercise. நம்ம லைஃப்பில் எந்த கேள்வி வந்தாலும் உடனே அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிஸ் நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம ம மனசில் உள்ள எனர்ஜியை வந்து ரொம்ப சேவ் பண்ணும். தேவையில்லாத கொஷனுக்கு வந்து நம்ம ஆன்சர் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அதாவது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த ட்ராமாவில் வந்து எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிடாது. சில கேள்விகள் வந்து அது வந்து ரகசியமாகவே தான் இருக்கும். அதுதான் இந்த ட்ராமாவோட பியூட்டி.
சில கேள்விகள் ரகசியமாகவே இருந்துடும். அதான் அந்த ட்ராமாவுடைய பியூட்டி. ஸோ எல்லா இதுக்கும் நான் ஆன்சர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பொதுவாக இந்த மாதிரி சொல்லுவாங்க, அதாவது அன்ஆன்சர்டு ப்ரேயர், உங்களுக்கு பதில் கிடைக்காத அந்த ப்ரேயர் தான் பெஸ்ட்டு ஆன்சர் அப்படின்னு. அப்புறம் பாபா இதில் வந்து பேப்பர் டைகர், பேப்பர் லைனை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் இந்த இதில். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா, பாபா தன்னுடைய அந்த ஞானத்தை புரிய வைக்கிறதுக்காக எப்படிலாம் வந்து எக்ஸாம்பிள்ஸ் எடுக்கிறாரு. இதில் வந்து நிறைய மிருகங்கள் எடுத்திருக்காரு. சில நேரத்தில் எலின்னு சொல்கிறாரு, காக்ரோச்சுன்னு சொல்கிறாரு, பேப்பர் டைகர்னு சொல்கிறாரு. ஏன்னா ஞானம் வந்து அப்ட்ராக்ட் ஆனது, அதை நம்ம புரிய வைக்கணும்னா சில உதாரணங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, சில கதைகள் சொல்ல வேண்டியதாக இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லி அதை புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் ஞானமாக சொன்னீங்கன்னா அது புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் பாபா வந்து ஒரு வண்டர்ஃபுல் டீச்சராகவும் இதெல்லாம் சொல்கிறார். வெளி உலகத்தில் கூட சொல்லுவாங்க, இந்த கவிதைலாம் எழுதுவாங்கள்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு அதுக்கு வந்து ஒரு இது கொடுத்து, ஒரு ரூபம் கொடுத்து, அதுக்கு வந்து ஒரு பாட்டு எழுதி அதை வந்து இது பண்ணி, அப்படி ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு அவங்க வந்து ஒரு ரூபம் கொடுத்து, அதுக்கு ஒரு அழகு கொடுத்து, அதுக்கு ஒரு மகிமை கொடுத்து, அது அந்த மாதிரி அவங்கள்ட்ட அந்த ஒரு டேலண்ட் இருக்குது. அவங்க அந்த பெண்ணில் அந்த இது இருக்குது, அதை வச்சு அவங்க அந்த மாதிரி வண்டர்ஃபுல்லான கவிதையெல்லாம் எழுதுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பாபா வந்து ஒரு வண்டர்ஃபுல் போயட்டும் கூட அவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முரளி ஸ்டார்ட் ஆகும்போது பாபா ஒரு விஷயம் சொல்ல வர்றாரு, திடீர்னு பறவை வருது, மறுபடியும் பாபா அந்த பறவை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். அப்போ இதை பற்றி நம்ம சிந்தன் பண்ணணும். ஒருவேளை பாபாவே ஆல்ரெடி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சாரா, நான் இன்றைக்கி போகும்போது அந்த பறவை வரும் அதை பற்றி சொல்லணும், இல்லை எதிர்ச்சியாக பறவை வந்தது அதுக்கப்புறம் பாபா அதை பற்றி சொன்னாரா அப்படின்னு. ஸோ அப்போ இதை பற்றி சிந்தன் பண்ணு. இப்போ அந்த பறக்கும் பறவை இருக்குன்னா இன்வர்ஷன் டெக்னிக்னா அது அதுதான், அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம அதை பற்றி சிந்தன் பண்ணணும். இப்போ கூண்டில் இருக்கிற பறவையோட வலி என்ன, வேதனை என்ன, அதோட ஃபீலிங் என்ன? பறக்கும் பறவை ஆகணும் அப்படின்னா கூண்டில் இருந்தால் என்னெல்லாம் வலி இருக்குது, கூண்டை விட்டு அதை பற்றி நம்ம சிந்தன் பண்ணணும். ஸோ அப்போ சிந்தன் பண்ணுங்கள், எந்த விஷயம் வந்து என்னை வந்து பந்தனத்தில் கொண்டு வருது, எந்த விஷயம் என்னை கீழே கொண்டு வருது, எந்த விஷயம் என்னை பறக்கிறதுலேருந்து தடுக்குது, ஏன் வந்து எனக்கு சக்தி இல்லாமல் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பறக்கணுங்கிற அந்த ஒரு உள்ளார உள்ள அந்த ஒரு இச்சா, அந்த சுப ஆசையே இல்லை, உள்ளார அந்த ஊக்க உற்சாகமே இல்லை பறக்கணும்னு. ஒரு பறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெல்லிசான கிளையில தான் உட்காருது. அந்த கிளை எப்போ வேணாலும் உடையலாம். ஆனால் அந்த பறவைக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. ஏன்னா அதுக்கு தன்னுடைய அந்த ரெக்கை மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது இது நான் இதை நம்பி இல்லை, அதுக்கு எதானாலும் நான் பறந்து போயிடுவேன் அப்படின்னு அதோட ரெக்கை மேலே நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த ஃபெய்த்து ஹோப்பு இன்றைக்கி வந்து நிறையா பேர் இழந்துட்டாங்க.
ஸோ அப்போ எதெல்லாம் வந்து என்னை பறக்கிறதுலேருந்து தடுக்குது? அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த விஷயம் பார்த்தோம். அடுத்து ரெண்டாவது, தன்னம்பிக்கை குறையும் போது கூட பறக்க முடியாது. அவங்க மேலே தன்னம்பிக்கை இல்லாத போது பறக்க முடியாது. அப்புறம் ஏதோ ஒரு பந்தனத்தில் இருக்கீங்க, சூக்ஷ்ம பந்தனத்தில் இருந்தால் கூட பறக்க முடியாது. இல்லை ஏதோ ஒரு காலில் சங்கிலி கட்டியிருந்தால் கூட பறக்க முடியாது. இல்லை இந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்ட்ஸில் ரொம்ப சுக் சுவிதாவில் இருக்கீங்க அப்படின்னா கூட வந்து அதை விட்டுலாம் வெளியே வந்து புருஷார்த்தம் பண்ணணும்னு தோணாது. அந் அந்த மாதிரி ஆத்மாக்களும் பறக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அதை பற்றி சிந்தனை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பறவை வந்து கூண்டில் இருக்குன்னா அதுக்கு அங்கே எந்த டேஞ்சரும் கிடையாது, யாரும் வந்து அதை ஒன்றும் கொல்ல மாட்டாங்க. அதுக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு கிடச்சிரும், தண்ணி கிடச்சிரும், அதுக்கு தேவையானது எல்லாமே அங்கே கிடச்சிரும். உடம்பு முடியலைன்னா கூட பார்த்துக்க அவங்களே டா டாக்டர்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. எல்லா வசதிகளும் இருக்குது. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக வானத்தில் பாருங்கள், இப்போ ஒரு பறவை வந்து வானத்தில் பறக்குன்னா அதுக்கு வந்து அங்கே சேஃப்டின்னு சொல்ல முடியாது. அதோட பெரிய பறவை வந்து எப்போ வேணாலும் அதை அரித்து சாப்பிட்லாம். நிறையா டேஞ்சர் இருக்குது, புயல், மழை, காற்று, இந்த மாதிரி நிறையா டேஞ்சர் இருக்குது. ஸோ இருந்தாலும் பறவை வந்து கூண்டில் இருக்கிறதுக்காக உருவாக்கப்படலை. அது வந்து பந்தன் முக்தாகி பறக்கணும். அந்த பறந்த விரிஞ்ச வானத்தில் பறக்கிறதுல தான் அதுக்கு சந்தோஷம். அந்த மாதிரி நம்மளும் வந்து இங்கே இப்போ நாங்கள் இருக்கிற இடம் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, எல்லா இதுவும் இருக்குது, ஹீட்டரு, ஷாலு, நல்ல ரூமு, எல்லா வசதியும் இருக்குது. அதை தாண்டி வந்து வெளியே வந்து புருஷார்த்தம் பண்ண ஒரு கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. அதனால் அந்த ஒரு ஷாக் வேணும். அப்போ தான் வந்து புருஷார்த்தத்துலேயும் ஒரு முன்னாடி போகிறாங்க. அப்போ ஏன் வந்து வேறு என்னென்ன காரணங்கள் ஏன் வந்து பறக்க மாட்டேங்குதுன்னா, அந்த பறவை பார்க்குது, மற்ற பறவையும் பறக்கல, நம்ம ஏன் பறக்கணும் அப்படின்னா அந்த ஒரு சோம்பல் அலட்சியம் தன்மை வந்துடுது. இல்லை எந்த ஒரு லட்சியமே இல்லை, ஏன் தான் பறக்கணும் அப்படின்னு அந்த ஒரு லட்சியம் இல்லை. இல்லை நோய் வந்தாலும் வந்து அது பறக்கிறதில்ல. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, the divine கால், அந்த ஒரு ஆன்மீக அழைப்பு. எது வரைக்கும் அந்த கால் வரலையோ அது வரைக்கும் அந்த பறவை வந்து பறக்காது, அங்கே தான் இருக்கும். நீங்கள் பிரம்பாபாவை எடுத்துக்கோங்க, நம்ம தாதிங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு அந்த டிவைன் கால் கிடைச்சோன்னே எல்லாத்தையும் விட்டு வந்துட்டாங்க. இப்போ பாபா என்ன போய் கேட்டாரா, நான் ஒரு வாட்டி என்னோடய பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட கேட்டு வரேன், இதை விட்டால் என்ன லாபம், விடலைன்னா என்ன இது, இந்த மாதிரிலாம் யோசிச்சாரா? இல்லை, அந்த டிவைன் கால் வந்த உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பாபான்னு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எது வரைக்கும் டிவைன் கால் வரலையோ அது வரைக்கும் வந்து அந்த ஆத்மா வந்து பறக்காது. சில பேருக்கு உடனே வந்துடலாம், சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குமார் குமாரிகள் இருக்காங்கன்னா அவங்க யோசிப்பாங்க, இப்போ சரண்டர் ஆகலாமா, இல்லை வந்து இன்னொரு ப இதுவும் யோசிக்கணும், வேலை செஞ்சுட்டே இருக்கலாமா. சில பேர் நினைப்பாங்க, சரண்டர்லாம் ஆகணுமா, இல்லை சும்மா சயோகியாக இருந்தால் போதுமா, இல்லை சென்டரில் இருக்கணுமா, மதுபனில் இருக்கணுமா, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்வி அவங்களுக்குள்ளார. ஸோ அடுத்து வந்து தாமரை பற்றி பாபா சொல்லியிருந்தார், ஞாரே பியாரேவாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சோமானில் இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கமல் ஃபுல் சமானாக இருக்க முடியும். ஸோ இப்போ இந்த தாமரை பற்றியும் நீங்கள் வந்து இன்வர்ஷன் மெத்தடில் திங்க் பண்ணுங்கள். தாமரை ஆட்டம் நம்ம இல்லைன்னா என்னெல்லாம் ஆகும்? தாமரை மேலே போல் டிட்டாச்சாக இல்லைன்னா என்ன ஆகும்? ஆக்கர்ஷனில் வந்துட்டால் என்ன ஆகும்? இங்கே வந்து நம்ம காம விகாரத்தை பற்றி பேசலை, ஜஸ்ட் ஆக்கர்ஷன், ஜஸ்ட் தேக ஆக்கர்ஷன் வந்தாலே ஆத்மா வந்து டிஸ்டர்ப் ஆகிடுது, அந்த ஏகாகிரதா போயிடுது. அந்த தேகிக் திருஷ்டி வந்த உடனே ஏகாகிரதா போயிடுது. காம விகாரம்லாம் ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ், இந்த starting stage, initial stage, just அந்த திருஷ்டி விருத்தி போகும்போதே அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ். நீங்களே பாருங்களேன், ஒரு முரளி எடுத்து இதை படித்து பாருங்கள். மனசு நல்லா ஏகாகிரா ஒருமுகமாக இருக்கும்போது முரளி படித்து பாருங்கள். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு ஆக்கர்ஷன் வரும்போது, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்போது முரளி படித்து பாருங்கள். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா ஆத்மாவுக்கு தேவையானது சுகம், அதுக்கு சுகம் தேவை. அது இந்திரிய சுகம், அத்தீந்திரிய சுகம் ஆத்மாவுக்கு அது தேவை. அதுக்காக அது ரொம்ப தாகத்தோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது மூலியமாக அதுக்கு ஒரு அல்பகால சுகம் கிடைக்கிது. அந்த சென்சுவல் டச் மூலியமாக, இந்த தேகத்து தோடைய ஒரு இது மூலியமாக அதுக்கு வந்து ஒரு சுகம் கிடைக்கிது. அந்த பாடியில் நிறைய ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகுது, அந்த மாதிரி சுகம் கிடைக்கிது. ஸோ இந்த டச் மூலியமாக ஒரு ஒரு உயர்ந்த சுகம், ஒரு பெரிய ஒரு சுகம் கிடைக்கிது. ஆத்மா வந்து அதுக்கு தான் தாகத்தோடு இருக்காங்க. ஸோ அதனால் மனசு அது பக்கமே போயிட்டுருக்கு. ஏன் அத்தீந்திரிய சுகம் பக்கம் போங்கன்னா, அத்தீந்திரிய சுகம் வந்து அவ்வளோ ஈஸியானது கிடையாது. அதுக்கு ஏகப்பட்ட தாரணை, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்திரிய சுகம் வந்து ஈஸியாக இருக்குது, உடனே கிடச்சிருது. அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் வந்து இந்த மாதிரி ஷாப்பிங்கு, இல்லை என்டர்டெயின்மெண்ட்டு, இல்லை இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்க, இல்லை விகாரத்தை காம விகாரத்தில் போகிறது, இந்த மூவிஸு, இதெல்லாம் வந்து இன்ஸ்டன்ட் சுகம் கொடுக்குது. ஸோ அதனால் ஆத்மா அதை ப பக்கம் ஓடுது. அப்போ இந்த தேக ஆக்கர்ஷனுக்கு என்னெல்லாம் காரணம்? அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்திரிய சுக் சுகம் கிடைக்கிது. அதில் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் ரிலீஸ். ஏன்னா பாடியில் மேல் ஹார்மோன், ஃபீமேல் ஹார்மோன் இருக்குது. ஸோ இது வந்து அந்த ஹார்மோன் ரிலீஸ் ஆகும்போது அது ஒரு விதமான அவங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்கிது. அந்த ஹா அதான் சொல்கிறாங்க, அந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம புத்தியை வந்து ஹைஜாக் பண்ணிக்கும், புத்தியை கடத்திடும், புத்தி வேலை செய்யாமல் போயிடுது அந்த நேரத்தில். அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சிருஷ்டியோட ரச்சனாவே அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த படைப்பே இந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது சத்தியுகத்துக்கு முன்னாடி உள்ள சிஸ்டம் வேறு, சத்தியுகத்துக்கு அப்புறம், சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு அப்புறம் உள்ள சிஸ்டம் டோட்டலாகவே மாறி இருக்குது. நம்ம பாடியில் உள்ள ஜீன்ஸ்லேயும் சரி, டிஎன்ஏலேயும் சரி, ஒவ்வொரு செல்லுலேயும் ஒவ்வொரு அணுக்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காம விகாரத்துக்கான சன்ஸ்காரம் நிரம்பி இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் வந்து ஒரு ஒரு வந்து கண்ணு தெரியாத ஒருத்தவர், அவருக்கு வந்து பிறப்புலேருந்தே கண்ணு தெரியாதுன்னு வைங்களேன், அவருக்குள்ளார கூட காம விகாரம் அதே அளவு தான் இருக்குது. கண்ணு தெரிஞ்சவங்களுக்கு எவ்வளோ காம விகாரம் இருக்கோ அதே அளவு இவங்களுக்கும் இருக்குது. அது ஏன்னா ஜென்ம ஜென்மமாக அந்த காம விகாரத்தில் ஆத்மா மூழ்கி இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு சன்ஸ்காரம் அதுக்குள்ளார இருக்குது. அடுத்து நாலாவது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட் என்னென்னா, பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து அம்மாவோட ரொம்ப அட்டாச்சாக இருக்குது. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த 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 பையனும் பொண்ணும் வந்து அம்மா கூட அட்டாச்சாக இருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆக்சுவலி ஆகர்ஷணம் வந்து விகாரத்துக்காக இல்லை, அந்த அன்புக்காக. அப்போ ஒவ்வொரு ஆணும் வந்து ஒவ்வொரு ஆண் ஆத்மாவும் வந்து ஒரு பெண்ணுக்குள்ளார ஒரு அம்மாவை தேடுறாங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆணுக்குள்ளார அவங்க பையனை பார்க்குறாங்க. அந்த பையனோட தேடல், அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு ஏக்கம் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு ஆகர்ஷனுக்கான காரணம். அடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது, அது வந்து நம்ம அடுத்த கிளாஸில் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து அப்புறம் இன்னும் ரொம்ப லாங் ஆயிரும். அடுத்து வந்து பாபா வந்து தாஜ் பற்றி சொன்னார், கிரீடத்தை பற்றி. ஸோ அப்போ தா கிரீடம் வந்து எவ்வளோ லைட்டாக இருக்கும் பாபா அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ நீங்கள் இதுக்கு ஆப்போசிட்டாக யோசிங்க. அப்போ எது வந்து என்னை வந்து சுமையுள்ளதாக மாற்றுது? அதில் ரொம்ப முக்கியமானது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மேப்பன். அதாவது ஞானத்துக்கு முன்னாடி உள்ள மேப்பன் வேறு, ஞானத்துக்கு அப்புறம் நம்ம ஞானி ஆனதுக்கப்புறம் அது தனியாக ஒரு மேப்பன் வந்துடுது. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு சாங் எழுதுறீங்க, ஏதோ ஒன்று எழுதுறீங்க, ஏதோ ஒரு சேவை பண்ணுறீங்க, அதில் ஒரு அகங்காரம், அதில் ஒரு மேப்பன், அதை நான் பண்ணேன்னு அந்த சூக்ஷ்மமாக ஒரு இது உள்ளார ஓடிக்கிட்டே இருக்குது. ஏதோ இருக்கலாம், ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் போர்டில் முரளி எழுதி போடுறீங்க, ஆ அது அழகாக இருக்குன்னு அதில் வந்து ஒரு இது ஒரு பற்று வந்துடுது, ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடுது. ஸோ ஏன்னா அதை நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணுறது, எது பண்ணாலும் அதை பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணும்போது அது வந்து லைட் ஆகிடும். இல்லைன்னா சேவையிலையும் மாட்டிக்கிட்டே இருப்போம். சேவை ரொம்ப உயர்ந்த விஷயம், பட் அதை அந்த சமர்ப்பண் பாவோடு செய்யலைன்னா அதுலேயும் நம்ம மாட்டிக்கிட்டே இருப்போம். அடுத்து வந்து பாபா சொல்றாரு, டான்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. காலிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த ஞான டான்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ இதை பற்றி நீங்கள் இப்படி யோசிங்க, இந்த சேவையிலையும் டான்ஸ் பண்ணுங்க. அப்போ இதில் எது தடையாக இருக்குது, இதில் வந்து எனக்கு எது தடையாக இருக்குது? பாபா சொல்றாரு, நீங்கள் முழு நாளும் வந்து பாருங்கள், எவ்வளோ பாக்கியசாலி, சுத்தமான அன்னம் சாப்பிட்றீங்க, எவ்வளோ உயர்ந்த இடத்துல இருக்கீங்க. அப்போ இதை பற்றி யோசிங்க. ஏன்னா பாபா இங்கே டான்ஸ் பண்ண சொன்னார்ல, அப்போ டான்ஸ் பண்ணலன்னா என்னெல்லாம் ஆகும்? பாபா சொல்றாரு, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த ஞான டான்ஸ் உங்களுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சேவை செஞ்சாலும் எது செஞ்சாலும் இந்த ஞான டான்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்னெல்லாம் ஆகும், அதை பற்றியும் சிந்தனை பண்ணுங்கள். அதனால் எவ்வளோ வந்து ஞான யோகம் இம்பார்ட்டண்ட்டோ அதோ அது அந்த அளவுக்கு ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட் சேவை. நாலு சப்ஜெக்ட்டும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். இப்போ ஒருத்தர் வந்து சேவையெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வெறும் யோகா மட்டும் உட்காந்து பண்ணுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் யோகா மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த சேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அவங்களால பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி ஆயிடுறாங்க. ம் வெளி உலகத்தில் கூட இந்த மாதிரி யோகாஸ்க்கான நிறையா இதெல்லாம் இருக்குது, அங்கேயும் அவங்க போகிறாங்க. சில சிவிர்லாம் இருக்குது, அவங்க பத்து நாள் அங்கேயே இருப்பாங்க. சில பேருக்கு அது பிடிச்சி போயிடுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க மறுபடியும் பேக் டு லைஃப் வர மாட்டேங்கிறாங்க, அதிலே இருக்காங்க. அப்புறம் இருபது நாள் ஐம்பது நாள் அப்படின்னு பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன ஆகிடணும்னு ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அதனால் எல்லாத்துக்கான அந்த பேலன்ஸ் இருக்கணும். அஃப்கோர்ஸ் சேவையில் வரும்போது நிறைய விஷயங்கள் வரதான் செய்யும், நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணும், மேலும் கீழும் ஆகும், அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும். நம்மளுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்தா அதை வந்து நம்ம நிறைவேற்றணும். அப்படி இல்லைன்னா அவங்க சில விஷயங்கள் கேட்க தான் செய்வாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் தேவை தான். இதெல்லாம் தான் வந்து ஆத்மாவோட சக்தியை அதிகரிக்கும், நம்ம அனுபவத்தை அதிகரிக்கும். அப்படி இதெல்லாம் இல்லை, எதுவும் இல்லை, நான் சும்மா உட்காந்து ஜஸ்ட் யோகா மட்டும் பண்ணுவேன் அப்படின்னா அது ஆத்மாக்குள்ளார ஒரு டல்னஸை கொண்டு வந்துடும். ஒரு மாதிரி டல் ஆகிடுவீங்க, யோகாவும் அவ்வளோ நல்லா வராது. சேவை இல்லைன்னா யோகாவும் அவ்வளோ நல்லா வராது. அடுத்து வந்து பாபா இங்கே பேப்பர் டைகர் பற்றி சொன்னார். பாபா சொல்கிறாரு, அதாவது அது கூட நீங்கள் விளையாடுங்க, பேப்பர் டைகரை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஆனால் சில பேர் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எலியை பார்த்து காக்ரோச்சை பார்த்துலாம் பயப்படுவாங்க. அந்த மாதிரி பேப்பர் டைகரை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? பெரிய பெரிய விஷயங்கள்லாம் தாண்டி வந்துட்டீங்க, இந்த சின்னது இந்த எலி இந்த வேஸ்ட்டு இதெல்லாம் ஏன் வந்து எவ்வளோ வந்து டென்ஷன் ஆகுறீங்க, அதில் போய் ஏன் மாட்டிக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா இந் இந்த ஒரு சன்ஸ்காரம் இதில் டபுள் ஃபார்மர்ஸ்ன்றதுனால அவங்கள பார்த்து பாபா இந்த விஷயங்கள் சொல்கிறாங்க. மாட்டிக்கிறதுக்கான சன்ஸ்காரம் ஆத்மாக்குள்ளார இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க, அதில் செட் ஆகலை டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்த மேரேஜ், அதில் செட் ஆகலை டைவர்ஸ் பண்ணிவிட்டு மூணாவது மேரேஜ், இந்த மாதிரி நிறைய மேரேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் லார்ட் பிரியான்னு ஒருத்தர், அவர் வந்து அவரோட அனுபவத்தை சொல்கிறாரு. அவர் லைஃப்பில் இந்த மாதிரி அவர் கிட்டத்தட்ட மூணு நாலு மேரேஜ்க்கு மேலே இந்த மாதிரி டைவர்ஸ் பண்ணி பண்ணியிருக்கார். அப்போ ஒரு வாட்டி என்ன ஆகுதுன்னா, அவர் கல்யாணம் பண்ணிவிட்டு சர்ச்சில் கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கேருந்து இறங்கி அந்த சர்ச் படியிலேருந்து இறங்கி காருக்குள்ளார என்ட்ரு ஆக தான் போகிறாங்க. அப்போ ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அந்த செகண்டே அவர் மனசு மாறிடுதான். சரி இதுதான் அவங்க மனைவிலேருந்து அவன் மனசு நீங்கிடுதான், வேற ஒரு பொண்ணு மேலே அவருக்கு அந்த ஒரு காதல் வந்துடுது. இவங்க தான் என் லைஃப் பார்ட்னர், இவங்க தான் என் லைஃபுக்கு சரியானவங்க அப்படின்னு மனசு பாருங்க. அப்படி வந்து அந்த அந்த செகண்ட்ஸில் வந்து அந்த மனசு மாறிக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஃபைனலாக பாபா சொல்கிறாரு, நிறைய கேள்வி, இது ஏன் அப்படி, இவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க, ஏன் எனக்கே ஏன் அப்படி நடக்குது, ஏன் எனக்கே இவ்வளோ சோதனை, இவங்க ஏன் இவங்க இவ்வளோ இதாக இருந்தும் ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு. ஸோ அதில் பாபா சொல்கிறாரு, எங்கெல்லாம் கேள்வி வருதோ அவங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. எனக்கு கேள்வி வரும்போது நிறைய கன்ஃபியூஷன் வரும், ஸோ ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. அடுத்து வேர்டு க்ளவுடுன்னு சொன்னாங்க. வேர்டு க்ளவுடுனா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், முரளியில் உள்ள இம்பார்ட்டண்ட்டான வேர்ட் கீவேர்டு எடுத்து ஒரு இதில் போட்டுக்கணும். ஸோ லாஸ்ட்டாக யாத் பியார். இன்றைக்கி யாத் பியார் வந்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, எல்லா சர்வீசபிள் குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு குழந்தைங்களோட பேரோட யாரெல்லாம் வந்து சகயோகி ஆத்மாக்களாக இருக்காங்களோ, எல்லா பேஃபிக்கர், எல்லா கவலை இல்லாத மகாராஜாக்களுக்கு, அந்த கவலை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நஷால இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.